Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த மோட்டார் சைக்கிள் சாரதிக்கு விளக்கமறியல். இனி விரிவான செய்திகள். போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக கைது செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள் சாரதியான வர்த்தகர் ஒருவருக்கு மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தால் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காத்தான்குடி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் வீதி போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த நேரம் காத்தான்குடி கல்முனை பிரதான வீதியில் காத்தான்குடி பிரதான வீதியில் கையடக்க தொலைபேசி பாவித்த வண்ணம் மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த நபர் ஒருவர் நிறுத்தப்பட்டுள்ளார். குறித்த நபர் மீது வழக்கு பதிவு செய்வதற்காக போலீசார் பதிவு இலக்கத்தை புத்தகத்தில் பதிவு செய்து கொண்டிருந்த போது குறித்த நபர் போலீஸ் உத்தியோகத்தரை தள்ளிவிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவரது கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்த முனைந்துள்ளார். குறித்த வர்த்தகரான நபரை போலீசார் கைது செய்து மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருவதாக போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்கா தெரிவித்தார். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்திவிடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.